இன்னைக்கு வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியாளர்கள் தமிழ்நாட்டை நிர்வகிக்கிறாங்களா, இல்லை udhayanidhi stalin அவர்களை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு இளைஞர்கள் கூட்டம் வந்து தமிழ்நாட்டை நிர்வகிக்குதாங்கிறதே தெரியாம இருக்காங்க. இன்னைக்கு திமுகக்கே நல்லா தெரியும், இன்னைக்கு எங்கேயாவது வந்து udhayanidhi stalin ஐ வந்து பெருமைப்படுத்தி பேசினாங்கன்னா மக்கள் பூரா ரிவோல்ட் ஆயிடுவாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து பிரச்சனைகள் வந்து தலைக்கு மேல ஓடிட்டு இருக்குது. பொதுக்குழு மீட்டிங்ல கூட அவர் கீழே தான் உட்கார வச்சிருந்தாங்க, ஸ்டேஜ்ல உட்கார வைக்கல. இன்னைக்கு முத மாதிரிலாம் இல்லை. இன்னைக்கு udhayanidhi stalin போட்டோவை போடலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க அவங்க. இந்த லட்சணத்துல வந்து நீங்க துணை பொதுச் செயலாளர் கொடுத்தீங்கன்னா அவ்வளவுதான். இதுல வேற இவர் தான் வந்து udhayanidhi stalin தான் வந்து அடுத்த முதலமைச்சர் வேட்பாளருங்கிறதெல்லாம் வேற பேசிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அவர் ஏற்கனவே துணை முதலமைச்சர், இவரை வந்து கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளராக்கி அப்புறம் பொதுச் செயலாளராக்கி அப்புறம் வந்து தான் தலைவர். இப்போ இன்னைக்கு டாடிட்ட சொன்னா உடனே அடுத்த நாள் இன்னைக்கு தலைவர்னு அனௌன்ஸ் பண்ணிட்டு போறாரு. அப்படி வந்து udhayanidhi stalin தான் இன்னைக்கு திமுகவுக்கு தலைவர்னு சொன்னா அதை எதிர்த்து கேட்கறதுக்கு ஒத்த ஆள் இருக்கா? udhayanidhi stalin ஐ வந்து என்னைக்கு இங்க வந்து பெரிய அளவுக்கு கொண்டு வந்து வச்சாங்களோ அன்னையிலிருந்து திமுகவுக்கு ஒரு பெரிய சறுக்கல், டிக்ளைனிங் ஸ்டேஜ் ஆஃப் DMK. ஒரு எம்எல்ஏ ஆயிட்டீங்க, அமைச்சர் ஆயிட்டீங்க, துணை முதலமைச்சர் ஆயிட்டீங்க, இப்போ கூட உங்களுக்குன்னு ஒரு அடையாளம் இல்லையா? இன்னைக்கும் வந்து முத்துவேல் கருணாநிதி stalin udhayanidhi stalin தான் சொல்லணுமா நீங்க? அப்ப இன்னைக்கு வரைக்கும் நீங்க ஒரு துணை முதல்வராக இருந்து கூட நான் udhayanidhi stalin சொல்றதுக்கு உங்களுக்கு கெப்பாசிட்டி இல்லையா? இமேஜ் இல்லையா? இல்ல.
வணக்கம். நம்மோடு இன்று இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் Nandakumar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் ஃபெலிக்ஸ்.
சார், சமீபத்தில் நீதிமன்றம் வந்து ஒரு பெரிய கேள்வியை எழுப்பியிருந்தாங்க. அப்புறம் ரொம்ப வருத்தமும் தெரிவிச்சிருந்தாங்க. என்னென்னா, மணல் குவாரியில் மிகப்பெரிய கொள்ளை நடைபெற்றுட்டு இருக்கு இந்த திமுகவினுடைய இந்த 5 ஆண்டு கால ஆட்சியில். அப்புறம் இது சார்ந்த கொலைகளும் அதிகமாக நடந்திருக்கு. இது வந்து கொலைகளாக இல்லாமல் ஆக்சிடென்ட் கேஸாக பதிவு பண்ணப்பட்டிருக்குன்னு கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளரும் சொல்லியிருந்தாங்க. தமிழ்நாட்டில் குவாரிகளில் கனிம வள கொள்ளை எவ்வளவு தான் நடந்திருக்கு, இதில் அதிகாரிகளுடைய பங்கு தான் என்ன, இது உண்மையிலே உண்மை நிலவரம் என்னதான் சார்?
இது என்ன சொல்றது, கிணறு வெட்ட பூதம் கிளம்புன கதையாக வந்து தோண்ட தோண்ட வந்துக்கிட்டே இருக்கிறவங்க ஒரு மாதிரி தான் இந்த கனிம வள கொள்ளைங்கிறது.
ம்
தண்ணிக்கு அடுத்தது அதிகமாக பயன்படுற ஒரு நேச்சுரல் ரிசோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மண். அப்போ அந்த மண் வந்து ரொம்ப ஒரு அளப்பரிய ஒரு நேச்சுரல் ரிசோர்ஸு. அதனால் அதன் மேலே நடக்கிற கொள்ளை வந்து இவ்வளோதான் இல்லை. அது இந்த கடந்த சில ஆண்டுகளாக நடக்கக்கூடிய அட்டூழியங்கள், அநியாயங்கள், படுகொலைகள் இதெல்லாம் வந்து ரொம்ப அதிகரித்த வண்ணம் இருக்குது. இதுக்கு இந்த மற்ற எல்லாத்துக்கும் விட இந்த கனிம வள கொள்ளைக்கு வந்து அதிகமான ஆக்டிவிஸ்ட் வந்து கேள்வி கேட்குறாங்க, போராடுறாங்க.
ம்
ஆனால் அந்த ஆக்டிவிஸ்ட் பூராமே ஏதோ ஒரு முறையில் வந்து ஒரு ரோடு விபத்தின் காரணமாக ஏதோ ஒரு முறையில் வந்து கொல்லப்படுறாங்க. ஸோ அவங்க கொடுக்குற புள்ளி விவரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 19லேருந்து 22க்குள்ளார வரைக்கும் ஒரு 190 பேர்த்துக்கு மக்கமாக வந்து இதை சார்ந்து கேள்வி எழுப்பக்கூடிய நபர்களே வந்து இறந்துருக்காங்க, சந்தேகப்படக்கூடிய இதில் நிறையா நடக்குது.
ம் ம் கொலை முயற்சி, கொலையும் நடந்திருக்கு.
இது கொஞ்சம் நஞ்சம் இல்லை, ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடக்குது. அதோட இது என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இன்றைக்கி ஒரு பெரிய கொள்ளை இது வந்து இன்னைக்கு என்விரான்மெண்டல் கிளியரன்சஸ் வந்து ஒரு 5 ஹெக்டருக்கு கீழே இருந்தால் மைனிங்க்கு தேவையில்லைங்கிறதெல்லாம் இருந்துச்சு. இது பெரிய லெவலுக்கு வந்து ப்ராப்ளம் ஆகி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டு சுப்ரீம் கோர்ட்டே வந்து என்ன சொல்லியிருந்தாங்க, ரெட்ராஸ்பெக்டிவாகவே போயிட்டு இது 5 ஹெக்டருக்கு கீழே அது இதெல்லாங்கிறது கிடையாது, 2017க்கு முன்னாடி இருந்தால் கூட அந்த சட்டத்திட்டங்கள்லாம் முன்னாடி, ஏன்னா 2017க்கு முன்னாடி இருக்கிறதுக்கு வந்து என்விரான்மெண்டல் கிளியரன்ஸ் வேண்டியதில்லை, அப்படியே இருந்தால் கூட ஒரு 6 months window கொடுக்குறோம், அதுக்குள்ளார நீங்கள் வாங்கிக்கிங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கவர்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. அதையெல்லாம் வந்து கேஸாக போகும்போது சுப்ரீம் கோர்ட்லேயே வந்து அதை ரொம்ப பெரிய லெவலுக்கு எடுத்துகிட்டு போய், இல்லை இது வந்து இந்த மாதிரி ஒரு விண்டோ கொடுக்கறதே வந்து கான்ஸ்டிடியூஷனுக்கு எகென்ஸ்டானது, ஏன்னா இது வந்து வெறும் சட்டத்திட்டம் மட்டும் இல்லை, இது இயற்கையை வந்து பாதுகாக்க வேண்டியது ஒவ்வொரு தனி மனிதனுடைய கடமை, அரசாங்கத்தினுடைய கடமை. அதனால் வந்து இது 2017க்கு முன்னாடி இருந்தால் கூட அவங்க வந்து என்விரான்மெண்டல் கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு தான் அவங்க வந்து பண்ணணும் அப்படிங்கிறது தான் அவங்க சுப்ரீம் கோர்ட்டினுடைய ஆர்டரு. ஸோ அதனால் இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து இன்னும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இல்லை இது பழைய குவாரி, இது வந்து 5 ஹெக்டருக்கு கீழே தான், அதனால் வந்து இது என்விரான்மெண்டல் கிளியரன்சஸ்லாம் தேவையில்லைன்றாங்க. ஆனால் இதெல்லாம் கட்டாயமாக தேவை. ஸோ இந்த கனிம வள கொள்ளையில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மண்ணை கொள்ளையடிக்கிற ஆட்கள், ஆளும் வர்க்கத்தினர், அதோடு வந்து அதிகாரிகள், அரசு அதிகாரிகள், இவங்களுடைய ஒரு இது வந்து ஒரு கூட்டு கொள்ளை.
அரசு அதிகாரிகள்,
இது வந்து இந்த இடத்துல யாராவது ஒருத்தர் வந்து உடன்படலைனாலும் அந்த கொள்ளை நடக்கிறதுக்கு வாய்ப்பில்லை.
வாய்ப்பில்லை.
இந்த கொள்ளை இந்த அளவுக்கு நடக்குதுனாவே இந்த 3 பேருமே வந்து அதில் வந்து ஒரு பெரிய அளவுக்கு நடக்குது. ஸோ இப்போ நம்ம சமீப காலமாகவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய சுப்ரீம் கோர்ட், இது நம்மளுடைய ஹைகோர்ட் வந்து ஒரு சிபிஐ என்கொயரி வந்து கொடுக்குறாங்க.
ம்
இப்போ உதாரணத்துக்கு பீச் சாண்ட் ஸ்கேம் மட்டும் 5832 கோடி, ஆற்று மணல் ஸ்கேம் வந்து பார்த்தீங்கன்னா 4730 கோடி சொல்கிறாங்க.
ம்
இதில் இந்த திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்கள்ல தான் இந்த வந்து பீச் சாண்ட் கடல் மண் எடுக்கிறாங்க பாருங்க, அதில் வந்து பயங்கரமான ஊழல் 5832 கோடிக்கு மேலே நடந்திருக்கு.
ம்
இது வந்து பல இடத்துல வந்து பல தடவை கோர்ட்டு வந்து முன்னுக்கு வந்து பேசினா கூட இல்லை அப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்கன்னு அவங்க அறிவுறுத்தினா கூட இங்கே இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியும் அதிகாரிகளும் வந்து ஒரு கூட்டு முயற்சியில் வந்து எதையுமே வந்து அடுத்த கட்டத்துக்கு நகரத்துக்கு அவங்க கொடுக்கறதே இல்லை. அப்போ வந்து ஹைகோர்ட் வந்து கோவப்பட்டு என்ன பண்ணுறாங்கன்னா இதை பூராமே கம்ப்ளீட்டாக வந்து அவங்க சிபிஐ என்கொயரிக்கு வந்து கொடுக்குறாங்க.
மாநில உரிமைகளை பற்றி பேசுகிறதுக்கு அதிமுகவுக்கு எந்த அருகதையும் இல்லை. மாநில உரிமைகளை அதிமுக தான், எடப்பாடி அவர்கள் தான் அடகு வச்சிட்டாங்க. திமுக வந்து மாநில உரிமைகளின் மீது தொடர்ந்து போராட்டம் நடத்திக்கிட்டே இருக்கும். என்ன அப்படின்னா, இந்த தொகுதி மறுசீரமைப்பு இருக்குல்ல, இது மத்திய அரசு அறிவிச்சிச்சு. ஸோ அப்போ நீங்கள் வந்து பெருசாக முறையிடலை, 7.118% வந்து அதை நீங்கள் உறுதிப்படுத்த முடியுமா அப்படின்னு தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களும் கொஷினை அதிமுக பக்கம் வச்சுருந்தாங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய விமர்சனம்?
இல்லை, இது பச்சை பொய் பிரச்சாரம்.
ம்
எங்கே வந்து அரசாங்கத்திலேருந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு டீலிமிட்டேஷனை பற்றி? எங்கே வந்துச்சு?
ம்
இப்படித்தான் திமுக வந்து மக்கள்கிட்ட பொய் பேசி குழப்பத்தை உண்டு பண்றது. ஏதாவது இன்னைக்கு வரைக்கும் மத்திய அரசாங்கத்திலிருந்து இப்படிதான் நாங்க தொகுதி மறுசீரமைப்பு பண்ண போறோம்னு சொல்லியிருக்காங்களா? அவர் பேசும்போது ஒரு 3 கமிஷனை வந்து சொல்றார். Rajamannar committee, Punchhi committee, Sarkaria commission. இந்த மூணையும் மேற்கோள் காமிச்சு இது வந்து மாநில உரிமைக்காகவும் மாநில சுயாட்சிக்காகவும் இந்த கமிட்டிகள் பரிந்துரைக்கப்பட்டதெல்லாம் வந்து எண்ணற்ற பரிந்துரைகள் இருக்கு, இதெல்லாம் எதுவுமே நடைமுறைப்படுத்தலைங்கிறது எனக்கு வேதனையா இருக்கு, வருத்தம் அளிக்குதுன்னார். இதெல்லாம் எப்போ வந்த ரிப்போர்ட் ஃபெலிக்ஸ்? போன வாரம் வந்ததா? இல்லை இது பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் வந்த ரிப்போர்ட்டுகளா இதெல்லாம்? இந்த ரிப்போர்ட்டுகள்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க 15-17 வருஷம் வந்து மத்திய அரசாங்கத்தில் ஆட்சியில் இருக்கீங்க. 2004ல இருந்து 14 வரைக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல 7 மினிஸ்டருக்கு மேல கலைஞர் அவர்கள் இன்னைக்கு இங்க இலங்கை பிரச்சனை நடந்துகிட்டு இருந்தா கூட அதை பத்தி கவலைப்படாம ஒரு வாரம் வந்து டெல்லியில போய் கேம்ப் அடிச்சு தன் பையனுக்கு என்ன வேணும், பேரனுக்கு என்ன வேணும்னு இலாகா வாங்கிட்டு வந்தாரா இல்லையா? அப்ப அவங்க அதிகாரத்துல இருக்கும்போது எதுவுமே பேச மாட்டாங்க. அவங்க பேசுறது பூரா மத்தியில மந்திரி சபையில இல்லைன்னா அவங்க நியாய தர்மம் பேசுவாங்க. அப்ப இதுதான் திமுகவினுடைய அதீத இரட்டை நிலைப்பாடு. மாநில உரிமைன்னு இப்ப எப்பயுமே சொல்லுவாங்களே, உனக்கு பிச்சுக்கிட்டா நான் சொரிஞ்சுக்க முடியுமான்னு. அப்ப திமுகவினுடைய நிலைப்பாடு என்னன்னா, அவங்களுக்கு வந்து இன்னைக்கு வேற எதுவுமே இல்லையா, உடனே மாநில பிரச்சனைகளை பேசுவாங்க. எல்லாரும் வந்து மாநில சுயாட்சியை பத்தி பேசணும். அவங்க வந்து கம்ஃபர்டபுளா மத்தியில் ஆட்சியில் இருக்காங்களா, அவங்க மூச்சே விட மாட்டாங்க மாநில சுயாட்சியை பத்தி. இது ஒண்ணு. அடுத்தது இப்ப நீங்க சொல்றது வந்து இந்த தொகுதி மறுசீரமைப்பை வந்து வரீங்க. இது வரைக்கும் ஏதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து ரிப்போர்ட் வந்திருக்கா?
இல்லை.
எந்த ரிப்போர்ட்டும் கிடையாது. அப்ப இவங்க திமுக எந்த ரிப்போர்ட்டை வச்சு பேசுறாங்கன்னா கார்னேகி என்டோமெண்ட் ரிப்போர்ட்டை வச்சு பேசுறாங்க. இந்த கார்னேகி என்டோமெண்ட்டுங்கிறது ஒரு அமெரிக்காவை சார்ந்த ஒரு நிறுவனம். அவங்க இந்த மாதிரி வந்து சில ஆய்வு பண்ணி எழுதக்கூடிய ஆட்கள். அவங்க வந்து ஒரு கட்டுரை வெளியிடுறாங்க. அந்த கட்டுரை சம்பந்தமாக தான் இவங்க இந்த கேள்வி எழுப்புறாங்க. இந்த ரிப்போர்ட் எப்போ வந்துச்சுன்னு தெரியுமா ஃபெலிக்ஸ்? 14 மார்ச் 2019 வந்தது. இப்போ நம்ம எந்த வருஷத்துல இருக்கோம்?
25.
25ல. 6 வருஷம் முடிஞ்சு போச்சு இந்த ரிப்போர்ட் வந்து. 6 வருஷமா திமுக காரங்களே என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அப்ப இன்னைக்கு நீங்க அந்த மாநில உரிமையை இந்த ரிப்போர்ட்டை வச்சு எடுத்துட்டு இன்னைக்கு இது அனைத்து கட்சி கூட்டம் கூட்டுறீங்கன்னா இது எவ்வளவு பெரிய ஒரு இரட்டை நிலைப்பாடு. அப்ப இங்க நடக்கக்கூடிய அரசியல் அவலங்களுக்கு, இங்க நடக்கக்கூடிய அரசியல் அட்டூழியங்களை பூரா மடை மாத்துறதுக்காக தானே நீங்க இதை வந்து மாநில சுயாட்சியை பத்தி நீங்க இன்னைக்கு பேச்சை கொண்டு வரீங்க.
இன்னொரு முக்கியமான விஷயம் அரசியலில் உதயநிதி அவர்கள் எனக்கு ஓய்வு வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ இது சார்ந்து
என்ன பண்ணிட்டாருங்கிறது ஓய்வு, என்ன வயசு அவருக்கு, என்ன பண்ணிட்டாருங்கிறதுக்காக இவ்வளவு ஓய்வு? இன்னைக்கு stalin அவர்கள் கேட்டாருன்னா ஒரு நியாயம் இருக்கு. அவருக்கு வயசும் ஆயிடுச்சு, அவர்னால ரொம்ப வருஷம் கட்சிக்காக உழைச்சிருக்காரு, எனக்கு ஒரு ஓய்வு வேணும்பான்னா கூட அது நியாயம். இவருக்கு என்னங்க வயசாச்சு? விளையாட்டுத்துறை அமைச்சராக வேற இருக்காரு, இவர் வந்து இப்போ துணை முதலமைச்சராக இருக்காரு, ஓய்வு கேட்கிறாருங்கிறது எனக்கு ரொம்ப சிரிப்பு தான் வருது.
அதான் அதை ஆர்பி உதயகுமார் கூட ஒரு விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. என்னென்னா துணை பொதுச் செயலாளர் பதவி கேட்குறாப்புல, ஸோ அந்த அதிருப்தியில தான் அவர் ஓய்வு வேணும் அப்படின்ட்டு ஒதுங்கி இருக்கிறாரு அப்படின்னு. ஸோ இது அரசியலில் இது என்ன அவர் கேட்குறாரா, இல்லை அங்கே வேற எதுவும் பிரச்சனை இருக்குதா?
அவங்க கேட்டாலும் இவர் மூஞ்சியை காமிக்கிறதுக்கு இன்னைக்கு திமுகவே ரெடியாக இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இப்போ இன்னைக்கு பிரச்சனைகள் வந்து udhayanidhi stalin ஐ சுற்றி ஓடிட்டு இருக்குது. அவர் வந்து இந்த விக்ரம் ஜோஜியும் ஆகாஷ் பாஸ்கரையும் கூட்டிகிட்டு போயிட்டு இவர் செந்தில் பாலாஜியை வந்து நடுராத்திரியில் போய் பார்த்தது. ஆனால் இன்னைக்கு அந்த நபர்கள் வந்து இன்னைக்கு பல பேர் இன்னைக்கு வந்து எஸ்கேப். இன்னைக்கு வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியாளர்கள் தமிழ்நாட்டை நிர்வகிக்கிறாங்களா, இல்லை udhayanidhi stalin அவர்களை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு இளைஞர்கள் கூட்டம் வந்து தமிழ்நாட்டை நிர்வகிக்கிறாங்கிறதே தெரியாமல் இருக்காங்க. அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய லெவலில் வந்து இன்னைக்கு நீங்கள் அந்த பொதுக்குழு மீட்டிங்கில் கூட அவர் கீழே தான் உட்கார வச்சிருந்தாங்க, ஸ்டேஜில் உட்கார வைக்கல. ஏன்னா இன்னைக்கு திமுகக்கே நல்லா தெரியும், இன்னைக்கு எங்கேயாவது வந்து udhayanidhi stalin ஐ வந்து பெருமைப்படுத்தி பேசினாங்கன்னா மக்கள் பூரா ரிவோல்ட் ஆயிடுவாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து பிரச்சனைகள் வந்து தலைக்கு மேலே ஓடிட்டு இருக்குது. அப்போ இந்த லெவலில் போயிட்டு இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில போயிட்டு நீங்கள் வந்து துணை பொதுச் செயலாளர் பதவி வந்து நீங்கள் உதயநிதிக்கு கொடுக்கணும்னா அதை விட அவங்களுக்கு அவங்களே சூன்யம் வச்சுக்கிறது வேற எந்த வேலையும் கிடையாது. அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து udhayanidhi stalin மேலே அந்த கட்சிக்காரங்களே அவ்வளோ கடுப்பில் இருக்காங்க. ஏன்னா பல்லாயிரக்கணக்கான பல லட்சக்கணக்கான திமுக தொண்டர்கள் அவங்களுடைய ரத்தத்தை சிந்தி வேர்வையை சிந்தி குடும்பத்தை எல்லாம் நடுத்தருவுக்கு வந்தாலும் பரவாயில்ல, தான் கொண்ட கொள்கை கட்சிக்காக வேலை செய்யணும்னு இன்னைக்கு கட்சிக்காக வேலை பார்த்து குடும்பத்தை காப்பாற்ற விட்டவங்களாம் லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க திமுகவில். அவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு வந்து சம்பாதிக்கிறது யாரு சம்பாதிச்சிட்டு இருக்கிறாங்க? கொள்ளடிக்கிறது பூரா யாரு? விக்ரம் ஜூஜி யாருங்க? ஆகாஷ் பாஸ்கர் யாருங்க? ரத்தீஷ் யாருங்க? இவங்கெல்லாம் என்ன கட்சி தொண்டர்களா? அப்போ கட்சிக்காரங்களே கொதிச்சு போயிருக்காங்க. இன்னைக்கு முத மாதிரிலாம் இல்லை. இன்னைக்கு udhayanidhi stalin போட்டோவை போடலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க அவங்க. இந்த லட்சணத்துல வந்து நீங்க துணை பொதுச் செயலாளர் கொடுத்தீங்கன்னா அவ்வளவுதான். இதுல வேற இவர் தான் வந்து udhayanidhi stalin தான் வந்து அடுத்த முதலமைச்சர் வேட்பாளருங்கிறதெல்லாம் வேற பேசிட்டு இருந்தாங்க.
முதலமைச்சர்
இன்னைக்கு இது வந்து udhayanidhi stalin அவர்களுக்கு சரியான நேரத்துல தகுதியை உண்டு பண்ணி ஒரு பதவியை கொடுக்கறது யாரு வேணா கொடுக்கட்டும். அப்ப தகுதி இல்லாத நபர்கிட்ட ஒரு பதவியும் அதிகாரமும் போகும்போது என்ன நடக்குங்கிறதுக்கு இதுதான் ஒரு உதாரணம்.
ஆர்எஸ் பாரதி ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க. என்னன்னா, உதயநிதி அவர்கள் வந்து விருப்பப்பட்டு என்ன பதவி கேட்டாலும் நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமா, இன்னைக்கு எனக்கு ரெண்டு பார்வை. ஒன்று வந்து இப்போ இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில வந்து உதயநிதியை நீங்க எங்க எதுக்கு பொசிஷன் பண்ணீங்கனாலும் அது ஒரு பேராபத்தா முடியும் திமுக. ரெண்டாவது, இன்னைக்கு அவர் ஏற்கனவே துணை முதலமைச்சர், இவரை வந்து கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளராக்கி அப்புறம் பொதுச் செயலாளராக்கி அப்புறம் வந்து தான் தலைவர். இப்போ இன்னைக்கு டாடிட்ட சொன்னா உடனே அடுத்த நாள் இன்னைக்கு தலைவர்னு அனௌன்ஸ் பண்ணிட்டு போறாரு. அப்படி வந்து udhayanidhi stalin தான் இன்னைக்கு திமுகவுக்கு தலைவர்னு சொன்னா அதை எதிர்த்து கேட்கறதுக்கு ஒத்த ஆள் இருக்கா? புளிங்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே முக்கல் முடுகல் நிறைய இருக்கு. ஆனா எதிர்த்து கேட்கறதுக்கு அங்க யாராவது ஆட்கள் இருக்காங்க? ஏன்னா இன்னைக்கு ஆட்சியில் இருக்காங்க, யாரும் சத்தம் போட மாட்டாங்க. இன்னைக்கு udhayanidhi stalin உக்கு அவங்க டாடி கூப்பிட்டு நாளைக்கு வந்து நீ தான்ப்பா நாளையிலேருந்து தலைவர்னாலும் யார் இதை எதிர்த்து பேசிடுவாங்கன்னு நினைக்கிறீங்க? அதுதான் இன்னைக்கு இவர் பேசினதுக்கு உண்டான அடையாளம். அப்ப தலைவராகவே நாளைக்கு என் சீட்ல வந்து உட்கார்றதுக்கு கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய நான் எதுக்கு போய் துணை பொதுச் செயலாளருக்கு போய் கேட்கணும். அதில் எனக்கு மாற்று கருத்து இருக்குது. அதெல்லாம் அவங்களுக்கு தேவையில்லை. நாளைக்கே வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் அனௌன்ஸ் பண்ணிட்டு போவாங்க. ஆனால் இது என்னன்னா இதுதான் வந்து இன்னைக்கு திமுகவினுடைய ஒரு பெரிய சரிவை இதனால தான் ஏற்பட்டுட்டு இருக்குது. இப்போ udhayanidhi stalin ஐ வந்து என்னைக்கு இவங்க வந்து பெரிய அளவுக்கு கொண்டு வந்து வச்சாங்களோ அன்னையிலிருந்து திமுகவுக்கு ஒரு பெரிய சறுக்கல், டிக்ளைனிங் ஸ்டேஜ் ஆஃப் DMK. இந்த திமுகவினுடைய ஒரு டிக்ளைன் எரா இப்போதான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இனிமேல் அதுக்கு வந்து சரிவு தான் அது.
அவருக்கான இமேஜ் போயிடுச்சுன்றீங்களா, இல்லை இமேஜே இல்லையா வந்ததுலேருந்து? இல்லை.
இல்லை, முதல்ல வந்து கொஞ்சம் இமேஜ் இருந்துச்சு. அவர் வந்தார், அவர் கொஞ்சம் அப்படி இப்படின்லாம் ஒரு சினிமாக்கு நல்லா யோசிச்சு பாருங்களேன். இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் இமேஜின்னு கேட்டனால சொல்கிறேன், இன்னைக்கு வரைக்கும் அவர் udhayanidhi stalin தன்னை பற்றி பேசும்போது என்னன்னு பேசிக்கிறார்?
புரியல. எப்படின்னா என்ன?
udhayanidhi stalin தன்னை சொல்லும் போது என்னன்னு சொல்லிக்கிறாரு?
கலைஞர் stalin அப்படின்னு சொல்லிப்பாரு.
முத்துவேல் கருணாநிதி udhayanidhi stalin தான் சொல்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ நான் கேட்குறது, நீங்கள் சாதாரணமாக ஒரு ஆளாக இருக்கும்போது சொன்னீங்கன்னா கூட பரவாயில்ல, ஒரு எம்எல்ஏ ஆயிட்டீங்க, அமைச்சர் ஆயிட்டீங்க, துணை முதலமைச்சர் ஆயிட்டீங்க, இப்போ கூட உங்களுக்குன்னு ஒரு அடையாளம் இல்லையா? இன்னைக்கும் வந்து முத்துவேல் கருணாநிதி stalin udhayanidhi stalin தான் சொல்லணுமா நீங்க? அப்ப இன்னைக்கும் உங்க தாத்தாவை சொல்லி தான் நீங்க அடையாளப்படுத்திக்கணுமா? இன்னைக்கும் உங்க அப்பாவை சொல்லி தான் அடையாளப்படுத்திக்கணுமா? அப்ப இன்னைக்கு வரைக்கும் நீங்க ஒரு துணை முதல்வராக இருந்து கூட நான் udhayanidhi stalin சொல்றதுக்கு உங்களுக்கு கெப்பாசிட்டி இல்லையா? இமேஜ் இல்லையா? இல்லை. அதுதான் உண்மை. காரணம் என்னன்னா, ஒரு ஒரு அந்த அந்த தகுதிக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த பொறுப்பை கொடுத்திருந்தா இந்த மாதிரி நான் யாரு தெரியுமா, நான் அவருடைய பேரன் இவருடைய மகன் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. அந்த தகுதி இல்லாத போதே ஒன்று கிடைக்கும் போது தான், தனக்கு ஒரு ஸ்டாண்ட் இல்லைங்கும் போது தான் அடுத்தவங்களை சப்போர்ட்டு கூப்பிட்டுக்கிறது. நான் யார் தெரியுமா, எங்க அப்பா யார் தெரியுமா, எங்க தாத்தா யார் தெரியுமா, அப்ப நான் யார் தெரியுமான்னு சொல்றதுக்கு அங்க ஒண்ணும் இல்லை.
அவங்க தான் எய்ம்ஸு கல் அப்புறம் சனாதனத்துலலாம் பெரிய லெவலில் போராட்டம் நடத்துனாங்க.
அது என்னங்க ஒரு எலெக்ஷன், நீங்க சாதாரண ஒரு கட்சிக்காரங்க கூட அதை செய்வாங்க. அதுக்காக இன்னைக்கு ஆள் தேவை, அதுக்காக இன்னைக்கு ஆள் தேவை, கட்சியை வழி நடத்துறதுக்கு ஆள் வேணும். இன்னைக்கு நீங்க ஒரு செங்கலை தூக்கிட்டு சுத்துறீங்க, ஓகே. இன்னைக்கு ஈடியில இவ்வளவு தூரம் இன்னைக்கு வந்து செந்தில் பாலாஜி அவங்க ரெண்டு பேர்த்தையும் போய் கூட்டிட்டு போய் காமிச்சது இன்னைக்கு எவ்வளவு தூரம். நான் ரத்தீஷ் இன்னைக்கு ஊர்லயே இல்லை, அங்க வந்து இந்த இந்த இது எல்லாம் எவ்வளவு கூத்தடிச்சிட்டு இருக்காங்கிறதெல்லாம் தமிழ்நாடே இன்னைக்கு நாத்தனாரிட்டு இருக்குல்ல. அப்ப இதெல்லாம் ஸோ இது வந்து ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை இன்னைக்கு திமுக. அதனால தான் இன்னைக்கு வந்து அவங்க வந்து udhayanidhi stalin ஐ வந்து இன்னைக்கு லெவலில் அவங்க ப்ரொஜெக்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு அவருடைய பேர் பெரிய அளவுக்கு டேமேஜ் ஆயிருக்கு.
அதுக்கு தான் அந்த ஓய்வா?
அதுக்கு தான் இந்த ஓய்வுன்னு பார்க்குறேன் நான். அப்போ இன்னைக்கு அவங்களுக்கே தெரியும், மேடையில் உட்கார வச்சா அது பெரிய சிக்கல் வந்துடும் தான் அவர் கீழே உட்கார வைக்கிறாங்க.
ஓகே சார், உங்களுடைய கருத்துக்களை ரொம்ப தெளிவாக எங்களுடைய கேள்விகளுக்கு பதிலளிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி ஃபெலிக்ஸ்.
Thank you sir.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.